இந்த பூமியில பாவி வாழலாமா?
பூமியில பாவி வாழலாமா?
பட்டா நல்லா அழைக்கணுமா? எப்ப வந்த வீடு பாவி போகணுமா?
வீடு நானும் போகணுமா?
நான் பூவா நல்லா பாவி எடுக்கணுமா?
நான் அழைக்கணுமா?
எப்ப வந்த வீடு பாவி போகணுமா?
வீடு பாவி போகணுமா?
ஐயோ
ஐயோ
ஐயோ, இனி 8 நாள் எங்க வீட்டுக்காரர் சாக போறாரு பாவி.
சரி, செத்த போகிறோம் விடு, வேற யாருன்னா பார்த்துக்கலாம். ஊரில் ஆள் இல்லை, தலைவர்லாம் சும்மா தான் இருக்கிறாரு.
எனக்கு மட்ட மட்ட மாமரமா ஐயா, எனக்கு வந்த மன்மதாரே,
பாவம்,
இன்னைக்கு மயிலாரையா என் சாமி எனக்கு சத்திரம்மா.
நல்லா இருந்த குடும்பம் தெரியுமா, ஒன்றுக்கு ரெண்டாக போய் சேர்ந்துருச்சு.
நீ மாட்ட மாறா நாங்க பட்டு போனோம்.
எல்லாத்தையும் நல்லது நினைக்கணும்.
ஐயா, எனக்கு வந்த மன்மதாரே, இன்னைக்கு நாங்க மயில் வந்து பாவி நாங்க எங்க அடையும்?
ரெண்டு பேரும் இது மூணாவது ஆள் இது போனால்
இன்னைக்கு குட்டை குட்டை மாமரமா.
ரெண்டு பையன் ஒரு பொண்ணு, ரெண்டு பையன் போட்டான் ஒரு பொண்ணு அடுத்தது.
ஐயா, எனக்கு வந்த மன்மதாரே, இன்னைக்கு குயிலாரையா என் சாமி எனக்கு சத்திரம்மா.
உனக்கு தேவையான நேரத்துல குஞ்சிக்க.
நீ நாங்க குட்டமாரம் பட்டு போனா.
ஐயோ சூரியன் முளைச்சிட்டான். ஏக்கோ நான் என்னன்ற உங்க வீட்டுக்காரர் இருக்கிறாங்க.
ஐயா, எனக்கு வந்த மன்மதாரே. ஏய் ஐயனாகி பெருமதா.
ம்
இப்போது அதாவது நடக்க போவதை சொன்னேன். ஏற்கனவே நடந்திருப்பது என்ன அதை கேக்குறியா?
பேசுமா கேட்ட சொல்லுவாடா.
ஐயோ புட்டு புட்டு வைப்பா பாரு.
ஏய், அப்படியா சொல்லி பாப்போம்.
சாமி ஊருதுரையே, அரே சாமி,
ஜாச்சி அவனை கூப்பிடு மத்தால கண்ணு.
ஐயே,
ஆடா இதை மறந்துட்டேன்னு நினச்சேன்.
ஐயோ, என்ன பண்றான்?
ஆரம்பிச்சா.
இதெல்லாம் சாமியே, ஐயே,
ஆ ஆடா ஏ மினியோ ஒரே ஒரே உனக்கு தேவையான இடம்.
என்னடா இது?
சாமியே, சாமி ஊருதுரையே, கொஞ்சம் நக்கி விடுறாயே.
அதுக்கெல்லாம் நாங்கள் ஆள் வச்சுக்கிறோம்.
யாரு?
ஏகே ஏகே மினி அவங்க அண்ணன்.
முனியா முனியா. சரி சாமி, அதாவது நான் ஏற்கனவே நடக்க போவது என்னவென்றால் அதை நான் சொல்ற மாதிரி செஞ்சா மட்டும்தான் செய்யலாம்.
ஆ ஆ ஆமாம் உண்மைதான்.
எப்படி? அதே ராசாத்தி அடி நல்லிய தானம் விட்டுங்களே தலை மூடிய, அல்லிய தானம் விட்டுங்களே தலை மூடிய,
ஏ வருது. ஐயோ, வாடி வருது. வாடி வருது.
பிள்ளையா பிடித்து வைக்க நாட்டியாரே பிசகாமல் எண்ணி இருந்தா
பாலியல் போறேன்.
அவ அப்படியேன்றவடா. அல்லிய சாணமிட்டு அலற தலைமுழுகி பிள்ளையார் பிடித்து வைத்து அதில் அருகந்தும்பை சொருகி மஞ்சள் குங்குமம் வைத்து தேங்காய் உடைத்து அதை நீங்க எங்க ஏவாடு எங்களுடைய குலசாமி கூப்பிட்டா வரும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
வரும்.
அப்படியா?
குலசாமி வந்த பிற்பாடு அதாவது உண்மைன்னா உண்மைன்னு சொல்லணும், பொய்யினா பொய்ன்னு சொல்லணும்.
ஆ சொல்லணும்.
சொல்லணும்.
ஆ ஆ
அப்படி சொல்லிட்டுனா அதாவது நீ உண்மையை பொய்ன்னு சொன்னா எங்க தேவாடு வந்து அடிச்சுட்டு போயிடும்,
ஆ
ஆ ஐயோ.
எங்க குலசாமி வந்து அடிக்கும். அதனால இப்ப அந்த மொழிவி சாணமிட்டு பிள்ளையார்லாம் பிடிச்சு வை.
ஆ ம் சரி.
கல்பனை கல்பனை எடுத்து
இதல்லையா சாலமிட்ட
ஏ சீனு,
இதோ இருக்கிறேன்.
சாலமிட்ட பிள்ளையார் பிடித்து வைத்த பிசகாமல்
தெரியுடா.
நான் பிடித்தேன். நீ சொன்ன பிரகாரமே இதோ சாணமிட்டு மொழிக்கு பிள்ளையார் பிடித்து வைத்து அதுக்கு மேலே அருகு தும்பை வைத்து எல்லாம் ரெடியாக வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ ம் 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 வச்சாச்சு.
ஆமாம், வேண்டும் வேண்டும்.
இப்ப எங்க சாமியை வேண்டலாமா? ம்.
இதே மாதிரி நீ முட்டி போடாங்க முன்னாடி.
ஆ அண்டிக்கிறோம். இங்கே பெரிய அப்படியே ஜனம் கொடுக்குறீங்க.
ஏ கங்கா பவானி தாயே நீ வா வா.
போடுறா முட்டி.
கங்கா பவானி தாயே நீ வா வா.
அது மாதிரி ஏற்று போடுங்க. அப்பதான் கரெக்டாக வரும் கணக்கு.
அம்மா கங்கா பவானி தாயே நீ வா வா.
ஆ தெரியுது பாரு. அப்பதான் கணக்காக வரும். முட்டி போட்டுங்க.
கங்கா பவானி தாயே நீ வா வா. ஐயா கிட்டி பெற்ற சக்தியாரே வந்த மரம்.
இப்படி காட்டி காட்டி பிடிக்கும். ஆ
சக்தியாரே வந்த மரம். கிட்டி பெற்ற சக்தியாரே வந்த மரம். சக்தியாரே வந்த மரம். ஏ அங்காளம்மன் தாயாரே நீ வா வா.
ஏ அங்காளம்மா வாய் திறங்கடா. நீ வா வா.
அங்காளம்மன் தாயாரே நீ வா வா.
பக்கத்து பாரு. அங்காளம்மா தாயாரா நீ வா வா.
ஏ பகவானும் பார்வதியே நீ வா வா.
ஓய் வாங்க. எப்படா யாருதா கண்ணு தெரியாது.
ஆ.
ஐயோ. டேய் டேய் டேய், என்னடா குழந்தை?